சிவன் கொடுத்த வரம். ஒரு குழந்தை பிறந்து அது பேச ஆரம்பிக்கும் போது முதல் வார்த்தையை மா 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 மாமா என்கிறதா அம்மா என்கிறதா என்று ஆய்வு செய்து பார்த்தால் அந்த குழந்தை மா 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 என்றுதான் சொல்கிறது. அப்பேற்பட்ட உறவில் உருவாவதுதான் தாய்மாமன் உறவு. இப்போ உதாரணத்திற்கு மண்ணு காசியம்மாள் என்ற ஒரு கணவன் மனைவிக்கு கோவிந்தம்மாள் மகாதேவன் என்ற இரண்டு, ஒரு பெண்ணும் ஒரு பையனும் பிறந்து வளர்ந்து ஆளாகி திருமணமாகி அவர்களுடைய பிள்ளைகள் திருமண வயது வருவதற்குள் அந்த மண்ணுவும் காசியம்மாளும் சிவலோக பதவி அடைந்து விட்டார்கள். இப்போ அந்த கோவிந்தம்மாள் தன்னுடைய மகனுக்கு தன்னுடைய தம்பி மகளையே திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று விரும்பி பெண் கேட்டு வருகிறார். ஆனால் அந்த மகாதேவனின் மகள் அத்தை மகனை திருமணம் செய்து கொள்ள விரும்பல, அவனை பிடிக்கல என்கிறார். அதனால் தம்பி மகாதேவன் சொந்தத்தில் பெண் கொடுப்பதில்லை என்று மறுத்து விடுகிறார். இதனால் கோபப்பட்டு கோவிந்தம்மாள் வேறொருடம் பெண் பார்த்து நிச்சயம் பண்ணி பத்திரிகை அடித்து அந்த பத்திரிகையில் முதல் பேராக தாய்மாமன் மகாதேவன் மனைவி பேரை கொட்ட இடத்துல பேரை போட்டு அந்த பத்திரிகையை ஊர் முழுக்க கொடுத்து உறவு முழுக்க கொடுத்து சொந்த பந்தங்கள் எல்லாம் கூட்டி திருமணம் செய்து வைக்கிறார். அந்த திருமணத்திற்கு தன் தம்பியான மகாதேவனை திருமணம் ஆகப் போற அந்த பையனின் தாய்மாமனை மட்டும் கூப்பிடவே இல்லை. இந்த இடத்தில் மகாதேவனின் பெரியப்பார் பையனை சித்தப்பா பையனை தாய்மாமன் முறை செய்ய இந்த கோவிந்தம்மாள் கூப்பிடுகிறார். இங்குதான் பல பேர் கேவலப்பட்டு போகிறார்கள். இந்த கோவிந்தம்மாள் முறையான தாய்மாமன் தன் கூட பிறந்தவனை அழைக்காமல் பங்காளி முறை உள்ளவனை கூப்பிட்டால் இந்த பெண் அவனுடைய அப்பாவுக்கு பிறந்தவளாக இருக்க வேண்டும். அவர்கள் வந்து தாய்மாமன் மரியாதைக்காக மாலை மரியாதை பெறுவதற்காக வந்து தாய்மாமன் முறை செய்தால் அவர்கள் இந்த கோவிந்தம்மாளுடைய அப்பனுக்கு பிறந்தவனாக இருக்க வேண்டும். இப்ப காசியம்மாள் மண்ணுவுக்கு பிறந்த பிள்ளை டேஷ் டேஷ் அப்படின்னா கோவிந்தம்மாள் மகாதேவன் என்றுதானே கேள்விக்கு பதில் எழுத வேண்டும்.
ஒரு வயிற்றில் ஒரு உதிரத்தில் இருந்து பிறந்து வந்த ஒரு பெண்ணுக்கான அண்ணன் தம்பிதான் அந்த பெண்ணுக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு தாய்மாமன் முறை. இந்த பங்காளிகள் சித்தப்ப மக்க பெருப்ப மக்க எல்லோரும் மாமன் முறை. ஏன்னா கோவிந்தம்மாளுடைய அப்பம்பேர் மண்ணு, கோவிந்தம்மாளுடைய இன்சில் மா. இந்த கோவிந்தம்மாளுக்கு பிறந்த பிள்ளைகளுக்கு அந்த மண்ணுவுக்கு பிறந்த இன்சில் கொண்டவன் தான் தாய்மாமன் முறை. இதை மறந்து ஆ இன்சில் கொண்டவன், தா இன்சில் கொண்டவன், வேறொரு இன்சில் கொண்டவன் இந்த கோவிந்தம்மாளுக்கு எப்படி பிறந்த பிள்ளைகளுக்கு தாய்மாமனாக முடியும்? ஒன்று, இந்த பெண் அவனுடைய அப்பன்களுக்கு பிறந்தவளாக இருக்க வேண்டும், அல்லது அவனுங்க மண்ணுவுக்கு பிறந்தவனாக இருந்தால்தான் தாய்மாமன் முறை. உதிரம், அதாவது ஒரு இந்த காலகட்டத்தில் ஒரு சின்ன சின்ன விஷயத்தில் கோபதாபங்கள் வருத்தங்கள் வருவதால் சில நேரங்களில் தாய்மாமன் முறையை மாற்றலாம் என்று தவறு செய்கிறார்கள். வேறு எந்த உறவுகளை வேண்டுமானாலும் நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். தாய்மாமன் உறவு என்பது மாற்ற முடியாத உறவு. ஒரு உதிரத்திலிருந்து, ஒரு குடலிலிருந்து, ஒரு தாய் தகப்பனிலிருந்து வந்த உறவு என்பதால் அதை மாற்றினால் உங்கள் பிறப்பை நீங்களே கேவலப்படுத்துகிறீர்கள். உன் புனிதமான தாயை, அந்த பத்தினி தெய்வத்தை, உன்னை பெற்று வளர்த்து பால் கொடுத்து வளர்த்த அந்த உன் தாயை நீயே கேவலப்படுத்துகிறாய் என்பதை இந்த பதிவு மூலம் தெரிந்து கொண்டு அப்படி ஒரு தவறை செய்யாதீர்கள். தாய்மாமன் கூட பிறந்தவன், மற்றவர்களெல்லாம் மாமன்கள். மாமன் முறை செய்ய வா என்று யாரை வேணாலும் கூப்பிடுங்கள். தாய்மாமன் முறை செய்ய வாருங்கள் என்று நீ கூப்பிட்டாலும் அதற்கு இன்னொருத்தன் வந்தாலும் உன் பிறப்பை நீங்களே கேவலப்படுத்துகிறீர்கள், கேவலப்படுத்துகிறீர்கள். அப்படிப்பட்ட தவறை செய்யாதீர்கள். சித்தர்களின் ஆசீர்வாதத்தோடு சிவன் கொடுத்த வரம் Magadurai.